கூடுமான வரைக்கும் அதை வந்து பாத்தீங்கன்னா பண்ணாதீங்க. ஒரு சில தேங்காய் எல்லாம் உடைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. உங்க வழக்கத்துல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்திட்டு அதை காகத்துக்கு வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி கூட அதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்காக படைச்சது நம்ம வந்து சாப்பிட வேணாம், அதுல டேஸ்ட்டும் இருக்காது. அதனால அதை வந்து ஏதோ காகத்துக்கு நீங்க வச்சீங்கன்னா நல்லதுதான். அதனால ஆத்மார்த்தமா வச்சீங்கன்னா அந்த மூதாதையருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சரி, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வீட்டுல வந்து செய்ய முடியாதவங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கடையில வந்து கொஞ்சம் சாப்பாடு வாங்கி அதை நீங்க வந்து ஒரு இது மாதிரி கூட பண்ணி வச்சிருங்க, பிசைஞ்சு வைங்க. சாப்பாடு நம்ம சொல்லியிருக்கல, பிசைஞ்சு மாதிரி நீங்க வீட்டுல வைக்கலாம். அதுலயும் கம்பல்சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடை, அதுக்கப்புறம் அதான் வடைங்கிறது ஒரு எண்ணெய் பலகாரம் இருக்கணும், எண்ணெய் பலகாரம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் வைக்கலாம். மற்ற விஷயங்கள் எல்லாம் வச்சுட்டு நீங்க ஆத்மார்த்தமா ஒரு படையல் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். சரிங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு கருப்பு கலர் கூல் ட்ரிங்க்ஸ் வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு கருப்பு கலர் கூல் ட்ரிங்க்ஸ் வந்து இப்ப கூல் ட்ரிங்க்ஸ்னா இப்ப பவன்டோ, அதுக்கப்புறம் பெப்சி, கொக்கோ கோலா அந்த மாதிரி ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு பல தன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும், பல அதிர்வுகளை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தும். சரிங்களா? அதையும் நீங்க வச்சிடலாம். ஒரு டம்ளர்ல ஊத்தி வச்சுட்டு ஆத்மார்த்தமா நீங்க நல்லா ப்ரேயர் வச்சுட்டு இது பண்ணீங்கன்னா பரவாயில்ல.